இன்று ஜனவசியம் எப்படி செய்யறது? அதாவது லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் முதல் போட்டு சம்பாதிக்க முடியாததை ஒரு சாதாரணமாக தள்ளு வண்டியில் உள்ளவன் சம்பாதிச்சுட்டு போயிடுவேன். கோடிக்கணக்கில் முதல் போட்டு ஒரு ஜவுளி கடையில் வியாபாரமே இல்லாமல் சம்பள ஆள் வச்சு இல்லை கரண்ட் பீஸு, கடை வாடகை இதெல்லாம் கணக்கு பண்ணி இவங்க சம்பாதிக்க முடியாததை ஒரு அவங்க கடைக்கு எதிர்த்தாப்புல தள்ளு வண்டி விற்கிறவங்க ஒரு நாளைக்கு 3000 4000 பார்த்துட்டு போயிடுவாங்க. காரணம் அந்த டைமிங். இவங்களுடைய ஜாதகத்தில் இந்த 2ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம் இது நல்லா இருந்துச்சுன்னா ஜனவசியம் ஆட்டோமேட்டிக்காக சக்சஸ் ஆகும். இந்த ஜனவசியத்துக்காக நம்ம என்ன செய்கிறோம்? கேரளா போகிறோம். கேரளாவில் அங்கே ஒரு சில மைகள் செஞ்சு கொடுக்குறாங்க, அதை கொண்டாந்து நம்ம பயன்படுத்துகிறோம். ஒரு சிலருக்கு 100க்கு 10 பேருக்கு சக்சஸ் ஆகுது, மிச்சம் 90 பேருக்கு அவுட் ஆகி போயிடுது. அவங்கள்ட்ட போய் நம்ம ஒன்றும் கேட்க முடியாது. அதுக்கு காரணம் என்னென்னா, அவங்க ஜெயிக்கிறதுக்கு காரணம் என்னென்னா நம்மளுடைய ஜாதகத்தை பார்க்குறாங்க. நம்ம ஜாதகத்துக்கு எப்போ டைமிங் நல்லா இருக்குது அப்படின்னா ஒரு 2 மாதம் 3 மாதம் கழித்து ஒரு நல்ல டைம் வருது அப்படின்னா ஃபஸ்ட்டு 25,000 ரூபா அட்வான்ஸை வாங்கிட்டு 3 மாதம் கழித்து வாங்க, அப்போத்தான் உத்தரவு கிடைக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்மளை கழுவி விட்டுருவாங்க. அப்போ இந்த 3 மாதம் வரைக்கும் பொறுமையாக இருந்து நம்ம போய் அந்த மையை வாங்கி கொண்டாந்து நம்ம இப்போ கடையில் பயன்படுத்தும் போது நேரம் நல்லா வரும்போது எல்லாம் நல்லா வந்துடுது. கடைசியாக அவங்களுக்கு பேராகி போயிடுது. கேரளாக்காரர்கள்ட்ட போனதுனால தான் நம்மளுக்கு நல்லதாக வந்திருக்குன்னு அவங்க நினச்சிக்கிறது. அப்புறம் அதுக்கே அடிமையாயிருது. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் நம்மளுக்கு வரக்கூடிய ஒரு சில பிரச்சனைகள்லேருந்து சமாளிக்கிறதுக்கும் ஜனவசியத்துக்கும் தொழில் வசியத்துக்கும் ஒரு மூலிகைகள், அதாவது என்னென்ன மூலிகைகள் இருக்கோ அவ்வளவு இந்த புஸ்தகங்களில் பூரா ஒன்று விடாமல் புரக்கி எடுத்து இதை எப்போ எப்போ பிடுங்கணும். ஏன்னா இந்த மூலிகை பிடுங்கிறது வந்து அர்த்தராத்திரியில் போய் பிடுங்கக்கூடாது, சூரியன் அஸ்தமான பிறகு பிடுங்கக்கூடாது, சூரியன் உதயமாகிறதுக்கு முன்னாடி பிடுங்கக்கூடாது, சூரியன் உதயமாகணும் 12 மணிக்கு மேலே பிடுங்கக்கூடாது. அப்படி ஒரு பிரச்சனை இருக்குது. காப்பு கட்டணம், ஒரு சில இதுகள்லாம் அடிப்படை பிரச்சனைலாம் நிறையா இருக்குது, அதெல்லாம் பண்ணணும். அது மட்டும் இல்லை, அமாவாசைக்கு முன்னாடி அமாவாசைக்கு பின்னாடி 3 நாள் பிடுங்கக்கூடாது. பிடுங்கினா அதுக்கு வீரியம் கிடைக்காது. ஸோ இப்படியெல்லாம் செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி எடுத்த ஒரு வசிய தைலம் என்னிடம் உள்ளது. உங்களுக்கு ஜனவசியம் யார் யாருக்கு வேணுமோ தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கு நான் அனுப்புகிறேன். 100% இது உங்களுடைய உடல்ல உள்ள, நான் வச்சிருக்கேன் பாருங்க பொட்டு, இந்த பொட்டு வைக்கிற இடத்துல அந்த வசிய தைலத்தை வைக்கணும். நான் வசிய மையன்னு சொல்லலை, மையன்னு சொல்லி பொய் சொல்ல எனக்கு விருப்பம் இல்லை. இந்த இடத்துல இந்த தைலத்தை வைக்கும்போது நம்ம உடம்பு பூரா பரவி. ஆனால் ஒரு கண்டிஷன், 48 நாள் உங்களால் வைக்க முடியும், தொடர்ந்து கண்டினியூவாக வைக்க முடியும்னா வாங்குங்க. இல்லை அவன் செத்து போயிட்டேன் இவன் செத்து போயிட்டேன், அங்கே வந்து அதாவது தீட்டுக்கார வீட்டுகளுக்கு போகக்கூடாது. ஐயப்பன் கோயிலுக்கு மாலையை போட்டுட்டு எப்படி இருக்கணுமோ அது மாதிரி இருக்கணும். அதை விட்டுப்புட்டு நீங்கள் கண்டதையும் பண்ணிவிட்டு இது மை வேலை செய்யலை பொய்ன்னு என்னைய குறை சொல்லக்கூடாது. காரணம் என்னென்னா, இந்த இடத்துல 48 நாளைக்கு கண்டினியூவாக நீங்கள் இந்த மைய இந்த தைலத்தை பயன்படுத்தும் போது உங்கள் உடம்புல உள்ள மூலாதாரம் வரைக்கும் எல்லா இடமும் பரவும் போது உங்கள் உடம்புல உள்ள தோஷங்கள் ஆட்டோமேட்டிக்காக வெளியேறுது. ஆட்டோமேட்டிக்காக தோஷங்கள் வெளியேறிச்சுன்னா ஜனவசியம் ஆட்டோமேட்டிக்காக உள்ளக்க வந்துடும். அதனால இதை ஜெயிக்கிறதுக்கு ஜனவசியத்துக்கு சூப்பரான தைலம். ஏன்னா நான் செஞ்சு அனுபவப்பட்டு சொல்கிறேன், ஜெயிச்சேன், அதனால உங்களுக்கு சொல்கிறேன். சரியா? நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.